Sir, Karthi, Karthi, என்ன பாரு கார்த்தி, கார்த்தி, கார்த்தி இங்க பாரு கார்த்தி.
ஆள் எப்படி இருப்பான்?
தெரியாது சார்.
அவனை பார்த்தா அடையாளம் தெரியுமா உனக்கு?
ஹைட்டாக இருந்தான், மாஸ்க் போட்டிருந்தனால ஒன்றும் தெரில சார்.
ம் சரி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போகணும்.
சரி சார்.
என்கொயரின்னு கூப்பிட்டா வரணும்.
ஓகே,
ஓகே போங்க, கிளம்புங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
கேர்ஃபுல்.
கார்த்தி.
இதுதான் ஒரு பையனும் பொண்ணும் கொலை செய்யப்பட்ட இடம்.
ம்
போலீஸ்க்கு எந்த எவிடன்ஸும் கிடைக்கல.
ஓகே,
ஆ, நம்ம ட்ரை பண்ணுவோம்.
ஷூர் சார்,
ஏதாவது கிடைச்சதுன்னா நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயமா சார்.
கொஞ்சம் டீப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள்.
ம் ஓகே சார்,
கண்டிப்பாக கிரிமினல்ஸ் ஏதாவது தடயத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க.
sure sir,
அதனால் கொஞ்சம் டீப்பாக போய் பாருங்கள்.
yes sir. எல்லா இடத்தையும் தேடியாச்சு, எந்த க்ளூவும் கிடைக்கலீங்களே sir.
ம் ம் ஆ
What happen sir? Any clue?
இந்தாங்க. ம் இதுதான் ரெண்டு தலையும் பதிஞ்சிருந்த இடம். It is going to be difficult for us.
Hmm yes sir.
This looks like a very diplomatic murder.
Hmm yes sir.
Come on.
இங்கு வந்திருக்கின்ற சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையின் சார்பாக ஒரு முக்கிய அறிவிப்பு. சுற்றுலா பயணிகள் மற்றும் காதலர்கள் யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். குறிப்பாக சுற்றுலா தலத்தை தவிர்த்து மலைப்பகுதிகளுக்கு கண்டிப்பாக யாரும் செல்லக்கூடாது என்று காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை என்றென்றும் உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.
ஏய் இங்க வா.
What sir?
யாரா நீ? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. கன்னட கேட்டு. டேய், நீ இந்த வாட்டர் பாக்கெட் வாசு இல்ல?
Of course sir.
அஃப்கோர்ஸா?
Sir, N girl friend முன்னாடி என்ன அசிங்கப்படுத்தாதீங்க சார்.
இவன் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
அவனே ஒரு கேடி, ஆள் அட்ரஸ் இல்லாதவன். அவனை போய் நீ பாய் ஃப்ரெண்டுங்கிற, அவன் உன்னை கேர்ள் ஃப்ரெண்டுங்கிறான். ஏய் இங்க வாடா.
சார்.
என்னது இது?
Spikes sir, spikes.
ஸ்பைக்கா? Spike கரிசட்டி தலையா.
Sir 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 sir
டேய், இந்த சட்டை எங்கடா சுட்ட?
சார் கடையில் தான் சார்.
இந்த பேண்ட் எங்கடா சுட்ட? இந்த ஷூ?
கடையில் தான் சார். எல்லாம் கடையில் தான் சார்.
ஏய் நீ போ போ.
Sorry sister.
Sorry சிஸ்டரா? ஏய் போடா போ.
Sorry sir.
என்னடா
சார் கண்ணாடி சார்.
கண்ணாடியா? இங்க வா, இங்க வா, போடா. டேய் டேய் போடா அந்த பக்கம், போடா அந்த பக்கம்.
திருப்பி கொடுக்க மாட்டீங்க.
ஆளும் மண்டையும் போ.
நடத்துங்க சார், நடத்துங்க, நல்லா நடத்துங்க. எல்லாம் உங்க.